வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சித்திரை மாதம் பதினோராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்தில் காலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி காலை பத்து மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் மேல் துவாதசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதேசி. இன்னைக்கு மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரம் காதுகளால் கேட்கிறதும், மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் காட்சியை ஃபோனில் டிபியாக பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க விஷ்ணு பகவான் ஆலயங்களில் அவருடைய அவதாரம் கொண்ட ஆலயங்களில் பிரார்த்தனைகள் செய்வதும், துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை பழங்கள் சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற இந்த பீஷ்மர் உச்சரித்த அந்த மந்திரத்தை காதுகளால் தமிழ்லையும் சமஸ்கிருதத்துலையும் எதில் பிடிச்சிருக்கோ அதில் உங்களுக்கு எதில் விருப்பமாக இருக்கோ அதில் கேட்கறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்கள் பார்க்கலாம். இப்படி சந்திரன் சதயம் பூரட்டாதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அழகும் பணமும். சார் என்ன சார் அழகும் பணமும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப அழகை சார்ந்து இருக்கும். Powder, perfume, cosmetics, hair clinic centres, beauty parlours, அதே மாதிரி நல்ல நல்ல பளிச்சுன்னு இருக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரின் சுப்ரீம்னு சொல்லக்கூடிய தருணங்கள் பெரிய அளவு கை கொடுக்கும். பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி தலைவியாக இருக்க வேண்டிய அமைப்புன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ லாபஸ்தானத்தில் ஆதாயம் தரக்கூடிய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது வெற்றி, பெருமை, புகழ், அழகு, பாராட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த எங்கே கூட்டணி வைக்கலாம், எதிரிக்கு எதிரி நண்பன், கொஞ்சம் சகவாசம் எப்படி இருக்குது அப்படின்னு, உன் நண்பனை பற்றி சொல் நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்ன மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட ஒரு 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 கூட்டணி வைக்கிறதோ, ஒரு லிஃப்ட்டு கேட்குறதோ, சேர்ந்து போகலாமா, சேர்ந்து பண்ணலாமா, நீங்கள் போகிறீங்கல்ல என்னையும் கூட்டிகிட்டு போவீங்களா, நானும் வரட்டுமா அப்படின்னு சந்திரன் வரட்டுமா அப்படின்னு கேட்குற மாதிரியே நீங்களும் கேட்பீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். டென்ஷன், படபடப்பு, ஒரு எது ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம கேட்டுட்டோம் அவங்க செஞ்சு கொடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை நம்மளை கை விட்டுருவாங்களா, இல்லை டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. சந்திரனே அசைஞ்சாடிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்போ ஊஞ்சலாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். முடிவெடுக்க முடியாத தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா கொஞ்சோண்டு லெவலாக ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டீங்கன்னா போதும். லாபம்லாம் கேட்கல, இந்த அப்படி வேணும் இப்படி வேணும்லாம் கேட்கல, இந்த அதை செய்யட்டுமா இதை செய்யட்டுமா இதை வரட்டுமா அதை வரட்டுமான்லாம் கேட்கல. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ரொட்டேஷன் நடந்தால் போதும். ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, திருப்பி வாரி வலிச்சு கொண்டு வந்து வீட்டில் போட்டு சபாடான்னு உக்காடுறதுக்குள்ளே இந்த அவ்வை சண்முகி படத்தில் கமலஹாசன் உட்காந்த மாதிரி ஒரு கெட்டப்னா பார்த்துக்கங்களேன். அப்போ சார் வேலை வேலை செய்கிறதுக்கு no time, twenty four hours பத்த மாட்டேங்குது. காலையில் ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது, சாயந்தரம் பார்த்தா டக்குன்னு இருட்டிடுது. என்ன நாள் ஸ்பீடாக ஓடுது. காலம் யாருக்காகவும் காத்திருக்காது மிதுனராசி நேயர்களே, உங்களுக்காகவும் இன்னைக்கு காலம் காத்திருக்காது. வரவு செலவு ஏதோ நடந்தால் போதும், லாபத்தை பெருசாக பார்க்கல, ஒரு ரொட்டேஷன் ஆனால் போதும், வியாபாரம் நடந்தால் போதும், கொஞ்சம் மான மரியாதையை காப்பாற்றிக்கிட்டா போதும்னு சொல்கிற தருணம் உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க. கை தூக்கவே சோம்பேறித்தனமாக இருக்குது சார், அதுதான். அப்போ அந்த வாழைப்பழ சோம்பேறி, அப்புறம் ஆப்பிள் சோம்பேறி, ஆரஞ்சு சோம்பேறி, ஏன் வாழைப்பழ சோம்பேறி இருக்கிறப்ப பாக்கி இருக்க சோம்பேறிலாம் வரக்கூடாதா? இந்த சோம்பேறித்தனம் தாங்க உங்களுக்கு இன்றைக்கி முதல் எதிரியாக இருக்கும். இந்த சோம்பேறித்தனத்தை முறிச்சிட்டு சோம்பேறித்தனத்தை உதறி தள்ளிட்டு இன்றைக்கி நாளை பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுறது, டிசப்பாயிண்ட் பண்ணுறது, நம்மளையே நிற்க வைக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், நம்ம எப்பேற்பட்ட ஆள், என்ன கில்லாடி, என்ன கெட்டிக்காரத்தனமாக காரியம் செய்வோம், நம்மளையே உக்காத்தி வச்சு நிற்க வச்சு அலைய விட்டு வேடிக்கை பார்க்குறாங்கன்னா இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு எண்ணிக்கணும், திருப்பி கொடுக்கணும்ல, அதனால் எண்ணிக்கங்க கடகராசி நேயர்களே. இன்னைக்கு கொஞ்சம் எதிரியினுடைய பலம் அதிகரித்து இருப்பதனால் கொஞ்சம் கவுண்ட்டு பண்ணிக்கங்க, அப்புறமா ரிப்ளை கொடுத்துக்கங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கணக்கச்சிதமாக காரியங்கள் முடியும். சார் கணக்கச்சிதமாக முடிச்சிடலாமா? வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய தருணம். நான் அப்பயே சொன்னேன்ல, இதில் நம்ம இந்த இவங்களை நம்ப வேணாம், இவங்களை செய்ய வேணாம், இவங்க கவுத்துடுவாங்க, இவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்க, இவங்க நம்மளை டிசப்பாயின்ட் பண்ண. கரெக்டாக பார்த்தியா, நல்ல வேளை நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்தது நல்லதாக போச்சு அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் உஷாராக இருந்தீங்களாம், அதை சொல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விவரம்னா விவரம், அப்படி ஒரு விவரம்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பின்னாடி வரதை முன்கூட்டியே யூகிக்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. கெட்டிக்காரத்தனமான பலன்கள், பாராட்டு, புகழ், பெருமை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்கள் அறிவு, உங்கள் புத்திசாலித்தனம், உங்கள் அனுபவம், கெட்டிக்காரத்தனம் கை கொடுக்க வேண்டிய தருணம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, நெத்தி அடித்த மாதிரி இன்றைக்கி இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார், த்ரில்லிங்காகவே இருக்குது, திக்குங்குது. அந்த ஆடு, அந்த அருவா, அந்த குதிரை, அந்த கருப்பசாமி, அந்த முனீஸ்வரர், அந்த கையில் இருக்கிற வேலு, கம்பு, சூலாயுதம், வேலாயுதம் இதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் லேசாக கலங்குது சார். இந்த வாய்க்காக்குள்ளே இறங்கி போகிற கோவில், ஆற்றை கடந்து போகிற கோவில், ஊர் எல்லையில் காட்டுக்குள்ளே இருக்க கோவில், தோப்புக்குள்ளே இருக்க கோயில், தோட்டத்துக்குள்ளே இருக்க காவல் தெய்வம், இதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் நமக்கு த்ரில்லிங்காக தான் இருக்குது. எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், விசேஷங்கள், அழைப்பிதழ்கள், தெய்வ குத்தம் ஏதாவது வந்துருமா, தெய்வ குறை ஏதாவது வந்துருமா, கொஞ்சம் ஜோசியத்தெல்லாம் நம்பலாமா, ராசி பலனை நம்பலாமா, இந்த தவிப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியினுடைய பலம் அதிகரித்து இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் பயந்து தானே ஆகணும். அஞ்சுவது அஞ்சல் பேதமை. எது எதுக்கு பயப்படணுமா, அதுக்கு பயப்படணுமா? கன்னிராசி நேயர்களே திக்குங்குது இல்லை, கொஞ்சம் லேசாக பயம் ப அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை நீங்கள் பயப்படலாம் மாட்டீங்க. நீங்கள் பயத்துக்கே பயம் காட்டக்கூடிய ஆள் இல்லை. அப்போ எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவோம், துணிஞ்சு ஃபேஸ் பண்ணுவோம், முன்னாடி நின்று ஃபேஸ் பண்ணுவோம். அஞ்சா நெஞ்சன், வீராங்கனை, வீரா அப்படிங்கிற பேரெல்லாம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பிள்ளைகள்கிட்ட நல்ல சுமூகமான, குழந்தைகளிடத்தில் நல்ல சுமூகமான தருணங்கள், அவர்களுக்கான எக்ஸாம் ஃபீஸுக்கான ஒரு ஒரு வரவு செலவுக்கான தருணங்கள், பணத்தொகையை கேட்டு பெறுவதற்கான நிலை, இந்த ரசீது, uniform, school bag, water bottle இதெல்லாம் பார்த்தாலே அப்பாடான்னு பெரிய ரிலீஃப் அடைய வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன், பிளானிங் பெரிய அளவு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த தட்கலில் டிக்கெட் புக் பண்ணுறதா வேணாமா, இல்லை போகலாமா வரலாமா, சந்திரனே போகலாமா வரலாமாங்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பற்றி எனக்கும் பயணம் உண்டு தானே, எனக்கும் பிரயாணம் உண்டு தானே, தூரதேச பிரயாணமா இல்லை கிட்டத்தில் பிரயாணமா அப்படின்னா have a good வீக்கெண்டுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த விசாலக்கிழமை சந்தை, விசாலக்கிழமை சந்தை, ஆமாம் சார் ஆமாம் சார், இந்த பொருள் வாங்கணும், காய்கறி வாங்கணும், பழங்கள் வாங்கணும், இந்த ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் பேரம் பேசி வாங்குறதே ஒரு தனி சந்தோஷம்தான். பேரம் பேசி வாங்குவீங்க, அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். சார் பேரம் பேசி வாங்குறதெல்லாம் கூட நம்ம ராசி பலனில் வருமா? ஆமாம் ஆமாம். சந்திரன் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம்ங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறதுனால, நாடிய நாலாம் பாதம்ங்கிறதுனால பேரம் பேசி ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் இருக்கும். யார்கிட்ட பேரம் பேசுவோம்? இந்த வெங்காயம், தக்காளி, காய்கறி இவங்க கிட்ட தானே. அப்போ அதே மாதிரி இந்த மளிகை கடை பில்லெல்லாம் உங்களை வந்து சேர வேண்டிய தருணங்கள், ப்ரொவிஷனரி ஸ்டேஷ்னரி கிளியர் பண்ண வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த பேயபிள் ரிசீவபிளில் ஒன்று மட்டும் வருது. இந்த எங்கள்கிட்டருந்து வாங்குறவங்கெல்லாம் உடனே உடனே வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம எப்போவுமே நம்பிக்கை நாணயம் அப்படின்னே இருந்துருவோம். ப்ராம்ப்டாக இருப்போம், கரெக்டாக டயத்துக்கு கொடுப்போம், டயத்துக்கு வாங்குவோம். இந்த டயம் சொல்லி கொடுக்கறதுலையும் சரி, டயம் சொல்லி வாங்குறதுலையும் சரி, தனுசு ராசி நேயர்கள் மாதிரி முடியவே முடியாது. இந்த time management time management so கடிகாரத்தை மூடியாக வைக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேஸ்ட் ஆயிரும்ல, டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது, நான் ஏதாவது சாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், துரு துருன்னு எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். ஒரு தடைக்கு பிறகு, ஒரு தவிப்புக்கு பிறகு வரவு செலவு அப்படிங்கிறது டயத்தை தாண்டி போகும்னா பார்த்துக்கங்களேன். அப்போது நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்தில் தூக்கம். இந்த மத்தியானம் ரெண்டு டு நாலில் தான் காலிங் பெல் அடிப்பாங்க. இந்த ரெண்டு டு நாலில் தான் ஒரு ஃபோன் முக்கியமானதாக வரும். அப்பா அது முக்கியமான இந்த நேரத்துலையா ஃபோன் பண்ணுறது, ஒன்று நாலு மணிக்கு அப்புறம் பண்ணுங்க, இல்லை மத்தியானம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க அப்படின்னு. இப்படி நேரங்கெட்ட நேரம்னு சொல்கிற தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், சிறு துளி பெரு வெள்ளம்னு தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்துக்காகவோ ஒரு பெரிய நிகழ்வுக்காகவோ காத்திருக்க வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் சார், இதெல்லாம் நிஜம் உலகத்தில் கிடையாது, இதெல்லாம் வந்து மாயை அப்படின்னு உணர்வதற்கான ஒரு தருணம். குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணம். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது, ரெண்டில் கெடாமல் சந்திரன் சஞ்சாரம் செய்வது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. எப்படி ரெண்டில் கெடாமல் சந்திரன் சஞ்சாரம் செய்வது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு முன்னாடி தானே போறாரு, கவலைப்பட வேண்டியதில்லை. முன்னாடி போனால் கொஞ்சம் மெதுவாக போயிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான் சமாச்சாரம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தல, ஆமாம் ஆமாம் சந்திரன் எங்கள் ராசியில தான் சஞ்சாரம். இப்போ காலும் ஒரு இடத்துல நிற்காது. Sir upstairs sir, sir downstairs sir, I am coming down sir. இந்த ரோடை கிராஸ் பண்ணுறது, பேரிகேடை எது ஏறி குதிக்கிறது, எகிரி குதிக்கிறது, இந்த குறுக்கு பாதையில் போயிட்டு வர்றது, இதெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்றே ஒன்று தான், வட்டி, வரி, வாய்தா, பழைய கடன்கள், கடனுக்கான பொறுப்பாக பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிங்கன்னு அர்த்தம். அது எப்படி இது எப்படி அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். அதே மாதிரி நான் எனக்கு என்னால் மட்டும்தான் முடியும்னு நினச்சிங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு, நடப்பது நாராயணன் செயல். ஏதோ இந்த காரியம் நல்லபடியாக நடந்தால் போதும் அப்படின்னு. காரியம் பெருசா வீரியம் பெருசா இல்லை உங்கள் பேச்சுவார்த்தை பெருசான்னா காரியம்தான் பெருசு. கும்பராசி நேயர்களே, ரோசப்படக்கூடாது, வீரியம் ஆகக்கூடாது, கொஞ்சம் மனம் தடுமாற்றம்ங்கிறது வரக்கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கான்ஃபிடென்ஸ் தாங்க. ஆனால் இந்த கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி போயிடுச்சுன்னா அது ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகிடும். செய்யறதுக்கு முன்னாடி எந்த காரியத்தையும் யாருக்கிட்டையும் வாய் திறந்து சொல்லக்கூடாது. சந்திரன் உங்கள் ராசியில் அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே அதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். வீரவசனம்ங்கிறது பேசக்கூடாது. கமுக்கமாக இருக்கணும். எப்படி கமுக்கமாக இருக்கணும்? காரியம் முடிகிற வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. உங்கள் உங்கள் ராசியை சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கிறது. நீங்களும் யாருக்காவது ஒருத்தருக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Waiting list, call waiting, phone waiting, பெரிய ஒரு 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 ஆர்டருக்காக வெயிட்டிங், எக்ஸாம் ரிசல்ட்ஸுக்காக வெயிட்டிங், ஆமாம் சார் ஆமாம் சார், என்ட்ரன்ஸுக்காக வெயிட்டிங், என்ட்ரன்ஸ் ரிசல்ட்ஸுக்காக வெயிட்டிங், இப்படி காத்திருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபோன் வெயிட்டிங், கால் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங், ஹால் வெயிட்டிங், எவ்வளோதான் வெயிட்டிங் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களை வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.